இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், ரஜினியின் இரண்டாவது மகள் சௌந்தர்யாவுக்கும் பிரபல தொழிலதிபர் மற்றும் நடிகருமான விஷாகன் வணங்காமுடிக்கும் திருமணமானது கடந்த பிப்ரவரி பதினொன்றாம் தேதி சென்னையில் உள்ள லீலா பேலஸ் நட்சத்திர ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதல்வர் ஓ பி எஸ், கமல்ஹாசன், வைகோ உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். அன்று இரவு அவர்களுக்கு அதே ஹோட்டலில் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதிலும் ரஜினிக்கு மிகவும் நெருக்கமான நண்பர்களும் கலந்து கொண்டனர். அதேபோல் சௌந்தர்யா மற்றும் விஷாகனின் நண்பர்களும் தனுஷ், பாலிவுட் நடிகை கஜோல், திவ்யதர்ஷினி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இவர்களின் திருமண புகைப்படங்களானது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியிருந்தது. அதிலும் மருதாணி சிவந்த தன் கைகளை தன் மகன் வேத்துக்கு சௌந்தர்யா காண்பித்து போன்ற புகைப்படமும் மெகந்தி போட்டுக்கொண்ட புகைப்படங்களும் இணையதளத்தில் ரொம்ப வைரலா பரவிச்சு. சௌந்தர்யாவுக்கு மெகந்தி டிசைன் செய்துவிட்டவர் சென்னை சேர்ந்த நஃப்லா ஆவார். நஃப்லா அவர்கள் இதை பற்றி கூறுகையில், என்னோட சோசியல் மீடியா பேஜில் என் மெகந்தி டிசைன்களை பதிவு செய்யறது வழக்கம். அதை பார்க்கிற செலிபிரிட்டி என்ன அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுவாங்க. அப்படித்தான் ஒரு நாள் சௌந்தர்யா ரஜினிகாந்த் மேடமும் கூப்பிட்டாங்க. அவங்க அழைப்பை என்னோட உழைப்புக்கு கிடைச்ச மரியாதைன்னு எடுத்துக்கிட்டேன். மொத்தத்துல இந்த விஷயத்தால ரொம்ப சந்தோஷத்தால திக்குமுக்காடி போயிட்டேன். அவங்க வீட்டுக்கு போனப்ப ரஜினி சாரை சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சது. அவரோட புகைப்படம் எடுத்துக்கிட்டேன் என்று மகிழ்ச்சியாக அவர் கூறினார். இந்த நாள் என் வாழ்க்கையிலே மறக்க முடியாத நாளுங்கிற மாதிரி அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாவே சொன்னாங்க. அதுக்கப்புறம் மெகந்தி டிசைன் வந்து சிவனாண்டாள் இருக்கிற மாதிரியான ஆன்மீகத்தோடையும் மணமக்களோட இன்ஷியல் இருக்கணுங்கிறது மாதிரியும் சௌந்தர்யா மேடமோட சாய்ஸு. அதுக்கேற்ற மாதிரி சிவனை குறிக்கிற சூளமும் ஆண்டாளை குறிக்கிற தாமரையும் டிசைனாக வரைஞ்சி அதில் மணமக்களோட பேரான விஎஸ் எழுத்தை எழுதி சௌந்தர்யா மேடத்துக்கிட்ட காட்டினேன். அவங்களும் என் டிசைனை பார்த்துட்டு உடனே ஓகே சொல்லிட்டாங்க. ரொம்ப நுணுக்கமான டிசைன்ங்கிறதுனால அதை வரைய சில மணி நேரம் ஆனது. மெகந்தி போட்டுக்கிட்ட குடும்ப ஆட்கள் எல்லோரும் விஎஸ் என்ற எழுத்துக்களை அடிப்படையாக வைச்சு யூனிக்கான டிசைன்களில் மெகந்தி வரைந்தோம். சௌந்தர்யா மேடத்தோட கையில மெகந்தியை பார்த்ததும் அவங்க பையன் வேத் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாரு என்று சந்தோஷமாக சொன்னார். மேலும் சௌந்தர்யாவுக்கும் மெகந்தி போட்ட நஃப்லா குசி அவர்கள் தனது சமூக வலைத்தள பக்கத்தில் சௌந்தர்யாவோட ஃபோட்டோவோட இந்த மெகந்தி ஃபோட்டோவையும் ஷேர் பண்ணி நன்றின்னு என்று குறிப்பிட்டிருக்கிறார். தற்போது இந்த தகவல் தான் சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவிட்டு இருக்குது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.